குடியாத்தம் ACS மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவு போதை எதிர்ப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. ACS மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவு மற்றும் போதை எதிர்ப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் குடியாத்தம் தொகுதி மாணவ மாணவிகளின் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. குடியாத்தம் காட்பாடி சாலையில் உள்ள ஸ்ரீ அபிராமி கல்லூரியில் இருந்து மாரத்தான் போட்டி நடைபெற்றது. நகரின் முக்கிய சாலைகள் வழியாக சென்றது. பின்னர் ஆர் எஸ் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் முடிவடைந்தது. இதில் முதல் பரிசு பெற்ற மாணவிகளுக்கு முப்பதாயிரம் ரொக்கம், இரண்டாம் பரிசாக இருபதாயிரம், மூன்றாம் பரிசாக பத்தாயிரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக புதிய நீதி கட்சியின் தலைவர் சண்முகம் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை பாராட்டி பரிசுகளை வழங்கினார். இதில் புதிய நீதி கட்சியின் நிர்வாகிகள் ரவிக்குமார், அருண்குமார், மாவட்ட செயலாளர் செந்தில்குமார், நகர செயலாளர் ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இருக்கிறார்கள். இருபதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு பிளஸ் அந்த கோப்பை பிளஸ் சர்டிபிகேட் பத்தாயிரம் ரூபாய் தரப்பட இருக்கின்றது. தலைவர் கரங்களால் அவர்கள் அதை பெற்றுக் கொள்வார்கள். அவங்களுக்கான கோப்பை தர- தலைவர் வாழ்க. பெண்களுக்காக தனி ரிசர்வேஷன் கொடுத்து மாரத்தான்ல நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஆனால் பெண்களுக்கு தனியாவே ஒரு ஃபர்ஸ்ட் செகண்ட் எஜுகேஷன் சொல்ற அந்த அர்ப்பணிப்பை பார்த்து.